liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். பாஜகவில் எழுச்சி வந்துவிட்டதாகவும் நாங்கள் அடக்கி வைத்திருக்கோம் என்றும் தமிழக பாஜக தலைவரான annamalai அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவர்லாம் எல்லாரையும் உசுப்பேத்துற மாதிரி தான் பேசுகிறாரு. இல்லைன்னா எடுத்து எடுக்க சொன்னால் எடுத்துருவாங்களா? அப்போ அவங்களும் ரவுடிசம் தானே, அவங்களும் ரவுடிசம் தானே பண்ணுறாங்க. திமுகவில் கத்தி எடுக்கிறாங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, இது வெட்டுறாங்க, குத்துறாங்கன்னு குரலில் சொல்லிக்கினே இருக்கிறாரு. எங்கே வந்தாலும் இப்போ பாஜகவில் இது இந்த மாதிரி செய்யலாமா, சொல்லாமா? அப்போ அந்த இதுலையும் கட்சியிலையும் இருக்குது. ஆனால் வந்து annamalai சொல்கிறது தான் உண்மை. என்னது, அவங்களும் எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க மறைமுகமாக சொல்கிறாரு அவர், எடுங்க அப்படின்றத அவர் மறைமுகமாக சொல்கிறாரு.
அவன் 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 சொல்லுவான், கண்டிப்பாக சொல்லுவார் annamalai, கண்டிப்பாக சொல்லுவார் annamalai. நான் பேசலை, நீங்கள் சொல்லுறது கண்டிப்பாக சொல்லுவார்.
என்ன சொல்லுங்க?
ஆயுதம் எடுப்போம், ஆயுதம் நாங்கள் எடுப்போம்னு சொல்லுவார், கண்டிப்பாக சொல்லுவார். ஏன்னா அவன் அந்த கேஸ் தான் அது.
அதாவது சட்டம் வந்து எல்லாத்துக்கும் ஒன்று தான். தடையை மீறி போராட்டம் பண்ணால் அரெஸ்ட் பண்ண தான் செய்வாங்க, அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்க தான் செய்வாங்க. அதுக்காக ஆயுதம் எடுக்கவா நாங்கள் அடக்கி வச்சுருக்கோம், இதெல்லாம் அப்போ தீவிரவாதத்தை தூண்டி விடுற செயல், இது மத கலவரத்தை உருவாக்கி விடுற செயல். coimbatore வந்து தனியாக ஒரு என்எஸ் கவுண்டர் அமைக்கணும், அவர் பேசுனதை நானும் கேட்டேன். ஒரு தனியாக ஒரு இது அமைக்கணும், மோடி நேரடியாக வரணும், இதெல்லாம் வந்து முதல் நல்லா பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ லண்டன் போயிட்டு வந்தோன்னா அவர் மாற்றி பேச ஆரம்பிச்சார். தீவிரவாதங்களை தூண்டி விடுறார், மக்களை எழுச்சி அந்த பிஜேபிக்காரங்களையும் விஹெச்காரங்களையும் ஆர்எஸ்காரங்களையும் தூண்டி விடுறாரு. தூண்டி விட்டு மறுபடியும் ஒரு கலவரம் உருவாக்கலாம்னு முயற்சி பண்ணுறாரு.
அந்த மாதிரி எந்த தலைவரும் அப்படி சொல்ல மாட்டாங்க. தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஆயுத கலாச்சாரமே தமிழ்நாட்டில் கிடையாது. எப்பயும் அன்புக்கு அடிமையான மக்கள் தான் தமிழ்நாட்டு மக்கள். ஆயுதத்தை வச்சு மிரட்டுறது வைக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு பிடிக்காத சொல்லி எந்த ஒரு தலைவரும் சொல்லாத சொல்ல ஒரு annamalai சொல்கிறாருன்னா அவர்கிட்ட ரவுடிசம் இருக்குன்னு அர்த்தம். அது தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கிற மாட்டாங்க. நல்லதுக்கு தான் மக்கள் பணிஞ்சு போவாங்க தவிர யாருமே ஆயுதத்தை எடுத்து மக்களை மேலே அடிச்சுக்கிறது விரிக்கிறதெல்லாம் தமிழ்நாட்டில் கிடையாது. அது வடநாட்டில் பாரதிய ஜனதா அரசாங்கம் நடக்கிற இடத்துல அது கண்டிப்பாக நடக்குது. இங்கேயும் அது மாதிரி உண்டு பண்ணணும்னு ஆசைப்படுறாரோ என்னன்னு தெரியல. ஒரு தலைவர் இப்படிலாம் பேசக்கூடாது. அன்புகளுக்கு அன்பு நல்ல நல்ல பண்புகளை தான் சொல்லணும் மக்களுக்கு. ஆயுதத்தை எடுத்துகிட்டு வர்றோம் நாங்கள், அதுக்கு தான் அடக்கி வச்சுருக்கோம், இல்லைன்னா எடுத்துகிட்டு வந்துடுவாங்க அப்படிங்கிறலாம் ஒரு தலைவருக்கான பேச்சே கிடையாது. அது முறையான பேச்சு இல்லை.
இவரே செய்ய சொல்கிறாரு, வன்முறை எடுங்க, அடிதடி ஆக்குங்க, கொலையை பண்ணுங்க அப்படின்னு இவரே அந்த பிரச்சனையை தூண்டணும்னு பார்க்குறாரு. அதெல்லாம் சரியான ஒரு தலைவருக்கு ஒரு நல்ல வழி இல்லை. இது ரொம்ப தவறு, வன்மையாக கண்டிக்கிறது. இது முற்றிலும் தவறானது தான். அதாவது இந்த மாதிரி பேசக்கூடாது. ஒரு தலைவர் வந்து என்றைக்குமே ஒரு தொண்டர்களை நேர் வழியில் கொண்டு போகணும். நல்லதை சொல்லுங்கள். bjp நம்ம பாஜக என்ன பண்ணியிருக்கு இதை சொல்லி மக்கள்கிட்ட தெளிவுபடுத்துங்க, மக்களை நேர் வழியை கொண்டு வாங்க, நம்ம திருப்பி ஆட்சிக்கு வரணும் அப்படின்றதான் ஒரு நல்ல தலைவர் சொல்லணும். ஆனால் இவர் தவறான வழியில் மக்களை நடத்திட்டு போகிறது வந்து பெரிய பிரச்சனைக்கு உள்ளாக்கும். இது தமிழ்நாடு அரசு வந்து ரொம்ப உன்னிப்பாக அவரை கவனித்து இரும்பு கரம் கொண்டு அவரை அடக்கணும்.
சட்டத்தை வந்து படிச்சுட்டு ஒரு அதிகாரியாக இருக்க வேண்டியவர் இங்கே வந்துட்டு இவரே உஸ்பேத்தி விட்ற மாதிரி தானே கதை இது. அப்போ அவர் அவர் படித்த படிப்புக்கு இருக்குது, அவர் தலைவராக இருந்து இதுக்கப்புறம்லாம் அவர் இந்த பேச்சுக்கெல்லாம் annamalaiன்ற சாப்டரே வேஸ்ட்டு. என்னை கேட்டால் அப்படி தான் நான் சொல்லுவேன். சும்மானா ஆவேசத்தினால பேசுறதெல்லாம் பேச்சு கிடையாது, செயலில் பண்ணும். என்னை பொறுத்த வரைக்கும் செயலில் பண்ணும். அது பண்ணுறாங்கன்னா சட்ட ரீதியாக நீ என்ன பண்ணுமோ அதை நீ பார்க்கணும். தொண்டர்கள்லாம் எதுக்கு இப்போ பேசணும்? பேசக்கூடாது. அப்போ எதுக்கு சம்மந்தம் இல்லாத அவங்கள வந்து கேட்குறாங்க? தொண்டருங்க கேட்கட்டும். தொண்டருங்க யாருன்னா வந்து ஏன் annamalaiயை வந்து தலைவரை வந்து புடு இந்த மாதிரி அர அரெஸ்ட் பண்ணுறீங்க, அவங்க கேட்கட்டும். நீங்கள் ஏன் அவங்கள உசுப்பேத்தி விட்றாரு இவர்? தப்பு தான் அவர் பேசுறது.
தொண்டர்கள்லாம் தெளிவாக இருக்கிறான். இவர் சொன்னாப்புல ஆயுதம் எடுக்க மாட்டான். என்ன ஏகே பாட்டிசானை வச்சு சுட போறாரு எல்லாத்தையும் போய், இல்லை எல்லாரும் நெஞ்ச காட்ட போகிறாங்க சுடு சுடுண்டு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவர் சும்மா அப்படி வாழ்ச்ச நான் இருக்கிறேன்னு போயிட்டு வந்தார், நான் இருக்கிறேன்னு காட்டு அரசியல் செய் படிக்க போல அரசியலில் உள்ள தீவிரவாதங்களை தூண்டி விட போயிருக்கார் அவர். தூண்டி விட போக போய் தான் அப்படி பேசுகிறார் அவர்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜக கிடையாதும்மா, சும்மா மாலா இது சும்மா ஒரு மரியாதை இருக்குது. பா தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜக கிடையாது, ஏடிஎம் dmk தான். இப்போ vijay vijay வந்து
கண்டிப்பாக. ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எம்ஜிஆர் சார் இருந்தார், அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா dmkல கருணாநிதி ஐயா இருந்தார், மு க ஸ்டாலின் ஐயா இருந்தார். ஸோ அவங்களுக்கெல்லாம் பிறகால இப்போ வந்து இளைஞர் டீம் அப்படின்ற ஒரு டீம் மாதிரி இப்போ செயல்படுற மாதிரி தெரியுது. அப்போ நம்ம vijay ஐயா வராரு, அப்புறம் வந்து உதயநிதி ஸ்டாலின் ஐயா வராரு, அப்புறம் வந்து அடுத்தது மூணு அந்த டீம் வராங்க. ஸோ இதில் மக்களோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு யார் நல்லது செய்கிறாங்க, எல்லா சட்டத்திட்டங்களையும் வந்து அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு யார் செய்வாங்கன்றது ஒரு எதிர்பார்ப்பு எல்லா மக்களுக்கும் கண்டிப்பாக உண்டு. அதன் அடிப்படையில் அவங்கவுங்களுக்கு விருப்பப்பட்ட போல் ஓட்டு போடுவாங்க. அதில் யார் வருவாங்கன்றது. ஸோ அது வந்து கன்ஃபார்மாக இவங்க தான் வருவாங்கன்றது சொல்ல முடியல, எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
அவங்க இப்படி தான் ரவுடிசம் பண்ணலான்னு பார்க்குறாங்க. தமிழ்நாடு இவ்வளோ அமைதி பூங்காவாக இருக்கே, அது ஏதாவது கலாச்சார பூமி ஆக்கலாம், கலவர பூமி ஆக்கலாம், வடநாட்டிலாம் நடக்குது, தமிழ்நாட்டில் எதுவும் செய்ய முடியல அப்படின்னு ஆதங்கத்தில் இருக்கார். ஒரு நாள் தமிழ்நாட்டு மக்கள் அராஜகத்துக்கு போக மாட்டாங்க, அன்புக்கு தான் அருமையானவர்கள். அந்த மாதிரி நம்ம தலைவர்கள்லாம் நல்ல நல்ல செயல்களை சொல்லி வச்சுருக்காங்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அன்புக்கு தான் மக்கள் அடிமையாக இருப்பதால் யாரையும் அடிச்சுக்கிட்டு உதைக்கிறது, சண்டை போடுங்கிற ஆசைக்கெல்லாம் வரமாட்டாங்க. இந்த மாதிரி வெறி பிடிச்ச தலைவர்கள் தூண்டி விடுறதுனால சில சில நேரத்தில் சில சம்பவங்கள் நடக்குது.
அரசியல் செய் படிக்க போல அரசியலில் உள்ள தீவிரவாதங்களை தூண்டி விட போயிருக்கார் அவர். தூண்டி விட போக போய் தான் அப்படி பேசுகிறார் அவர். உண்மை இது நூற்றுக்கு நூறு இதுதான் உண்மை. நிறையா பேர் வந்து குற்ற பின்னணி உள்ளவங்க பூரா bjpயில் தான் இருக்கிறாங்க. annamalai பேசுகிறத பார்த்தா சண்டை போட சொல்கிறார் போல இருக்கு. அந்த அவங்களெல்லாம் குற்ற பின்னணி உள்ள போய் போடு, நாசம் பண்ணு அப்படின்னு அவர் ஒரு ஊக்குவிக்கிறாரு. இந்த ஊக்குவிப்பு வந்து ஒரு தலைவருக்கு அழகு இல்லை. ஏன்னா இந்த இது ஊக்குவிச்சா கடைசியாக வந்து பயங்கரமான பிரச்சனை ஏற்படும்.
முக்கால்வாசி வேலை அவங்க தான் பண்ணுறது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த இடத்துல சிட்டியில் இருந்து பொறுத்த வரைக்கும் பார்க்கறதுல தான் அவங்க தான். ஆனால் மறைமுகமாக இருக்காங்க.
ஆனால் தெரியாது.
கண்டிப்பாக அவங்க தமிழ்நாட்டில் அராஜகம் பண்ணி ஏதாவது ஓட்டு வாங்கிக்கலான்னு பார்க்குறாங்க. அது தமிழ்நாட்டில் எடுபடாது. எந்த காரணம் கூட தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நல்ல தலைவருக்கு தான் மரியாதை கொடுப்பாங்க, ஆட்சிக்கு அமைக்க செய்வாங்க. அது எப்பயாவது ஒரு அசம்பாவிதமாக ஒரு தவறுகள் நடக்கலாம். ஆனால் முழுமையாக தமிழ்நாட்டு மக்கள் அன்புக்கு தான் அடிமை. ஆனால் இந்த மாதிரி அராஜகமான தலைவர்களை த மக்கள் ஒதுக்கி வச்சுருவாங்க. பாருங்கள், இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா எந்த இடத்துலையுமே வெற்றி பெறாது. இவர் மறுபடியும் annamalai மறுபடியும் மறுபடியும் தமிழ்நாட்டு மக்களை சீண்டி பார்த்தா கண்டிப்பாக பாரதிய ஜனதாவுக்கு செல்வாக்கே இல்லாமல் போயிடும் தமிழ்நாட்டில்.
கண்டிப்பாக அவங்க சொல்கிறது உண்மையான விஷயந்தான். அதாவது ரவுடிசம் பண்ணணும், ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணணும், பிரச்சனை பண்ணி தான் நம்ம உள்ளே வரணும் அப்படின்னு பார்க்குறாங்க bjp. அதாவது annamalaiயோட தரப்பும் பார்த்திங்கன்னா, அவர் சூர்யா கூட ஒரு வாட்டி பேட்டி கொடுக்கும்போது விஷயங்களை சொன்னார். சில விஷயங்கள்லாம் செஞ்சு கூட நீங்கள் வரலாம், இந்த பெண்கள் விஷயத்தில் மட்டும் நீங்கள் செஞ்சிடக்கூடாது, மற்ற எல்லா விஷயத்துலையும் நீங்கள் எதை வேணாலும் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவர் annamalai அப்போலேருந்தே இந்த ஒரு விஷயத்தில் ஒரு குறிக்கோளாக இருக்கார். ஆனால் இது ரொம்ப தவறு. இதை வந்து மக்கள் கண்டிப்பாக ஒரு தண்டனை கொடுப்பாங்க. மக்கள் ரொம்ப கோபத்தில் இருக்காங்க அவர் மேலே.
ஐந்து முனை தேர்தல், பத்து முனை தேர்தல், எது நடந்தாலும் திமுகவை யாரும் அசைக்கவும் முடியாது, ஒன்றும் பண்ணவும் முடியாது. என்ன திமுக அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். எவ்வளவோ பேரை பார்த்தாச்சு. vijayன்னு ஒரு ஆளை பார்க்கறதுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஜிஸ் ஜெயலலிதா, எம்ஜிஆர் எல்லாம் பார்த்து அது பாட்டுக்கு அது வளர்ந்து ஆலமரமாக போயிட்டு இருக்கு திமுக. இவங்கெல்லாம் வருவாங்க வருவாங்க போவாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஹரிதரம் பூசுகிறவன்லாம் அரசாள முடியாது. என்ன கமல் இருக்கார், seeman இருக்கார், என்ன சிவாஜி இருந்தார், சரத்குமார் இருந்தார், எவ்வளோ பேர் இருந்தாங்க. இவங்க எல்லாத்துக்குமே தெரியும் இவங்க என்ன ஆயிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு மக்கள் யார் என்னன்னு எல்லாருக்குமே தெரியும்.
வாய்ப்பு இருக்கு. ஆனால் உதயநிதி வருவார் இந்த இடத்துல, ச சேகர் பாபுவும் வருவார். இது வேறு வேறு யாரும் வரமாட்டாங்க.